Hi friends, welcome to all. ஒவ்வொரு விஷயமும் நம்ம பார்க்குறத பொறுத்து வேறுபடும். நம்ம பார்க்குறது ஒரே விஷயமா தான் இருக்கும். ஆனால் அது எனக்கு ஒரு மாதிரி தோணும், உங்களுக்கு ஒரு மாதிரி தோணும். அது நம்ம பார்க்குற கோணத்தை பொறுத்து வேறுபடும். அப்படி எனக்கு இந்த எறும்பை பார்க்கும்போது தோணுன ஒரு விஷயத்தை தான் இன்னைக்கு நான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். இந்த எறும்புகளை பார்க்கும் பொழுது ஒற்றுமை தான் நம்முடைய மிகப்பெரிய வலிமைன்னு எனக்கு தோணுது. இந்த எறும்போட எடையை விட இந்த எறும்புகள் தூக்கிட்டு போகிற இந்த ஒரு பருக்கையோட எடை பல மடங்கு அதிகம். தனி ஒரு ஆளாக எந்த ஒரு வேலையும் நம்ம செய்யும் பொழுது அது நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆனால் நம்ம டீம் ஒர்க் பண்ணும்போது, அதாவது கூட்டு முயற்சியாக அதை நம்ம செய்யும் பொழுது அந்த வேலையும் சுலபமாக இருக்கும், வெற்றியையும் சுலபமாக நம்ம அடைஞ்சிட முடியும். எறும்புகள் மூலமாக இன்னைக்கு நான் கற்றுக்கொண்ட பாடம் இதுதான். இந்த வீடியோவை பார்க்கும் பொழுது உங்களுக்கு தோணுகிற கருத்தை இந்த வீடியோவுக்கு கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.